Non vegetarian, பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் தவிர்ப்பதனால நம்முடைய குணங்கள்ல மாற்றம் இருக்கும்னு சொல்றாங்க.
குணங்கள்ல நம்மளுக்கு இயற்கை குணம் மாறவே மாறாது. அது வெளியே வராமல் தடுக்கிறதுக்கு வேணால் முயற்சி எடுக்கலாம். இது உடல் அளவில் கொஞ்சத்தை குறைக்கலாமே தவிர முற்றிலும் வந்து பூண்டை குறைச்சவங்களுக்கு கோபம் வராது, வெங்காயத்தை விட்டவங்களுக்கு கோபம் வராது.
இல்ல, பொதுவா பிராமின்ஸ் எல்லாம் அதனால இதெல்லாம் அவாய்ட் பண்றாங்கன்னு சொல்றாங்க அப்படின்னு.
அவங்களுக்கு கோபம் வராமல் இருக்கான்னு அவங்களுக்கு
இல்ல, பட் ஆனா அப்படி சொல்றாங்கல்ல சார் அது.
இல்லை, அது வந்து அவங்களுடைய நடைமுறை. அதனால வந்து வெங்காயத்தையும் புளியையும் அந்த பூண்டுகளையும் Vallalar வந்து பயன்படுத்திக்கிங்க, அளவாக பயன்படுத்திக்கிங்கன்னு சொல்றாரு. ரொம்ப போட்டு குழப்பி, ரொம்ப அள்ளி போட்டு ஒரு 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 வேலை செய்யறதுக்கு 5 வெங்காயத்தை வெட்டி உள்ளே போடாத, சும்மா ஃபார்மாலிட்டிக்கு அதை போட்டுக்க, நெய் ஊற்று, நல்லெண்ணெய் ஊற்று, சமைச்சு சாப்பிடு, அவ்வளோதான்.
ம். ம்.
அதாவது வந்து சாப்பாடு எதுக்குன்னா பசி தீர்வதற்கு, சரிங்களா?
ம்.
நம்ம மனசுக்கெல்லாம் சாப்பிடக்கூடாது, வயிற்றுக்கு தான் சாப்பிடணும். மனசுக்கு சாப்பிட்றது ஃபஸ்ட்டு 5 இட்லி இதுனா ஃபஸ்ட்டு ஒரு இட்லி தான் வயிற்றுக்கு, மீதி 4 இட்லியும் மனசுக்கு. அதுக்கப்புறம் இன்னும் நல்லா இருந்துச்சுன்னா இன்னும் 2 இட்லி சேர்த்து போடக்கூடாது இல்லைங்களா? அதை வந்து என்ன சொல்றா, Vallalar கட்டுப்பாடுகள் சொல்றாரு. இது வந்து நித்திய கர்ம விதி. அதுக்கப்புறமா சிறப்பு விதிகளில் வரும்பொழுது தான் வந்து எப்படி ட்ரெஸ் போடணும், எப்படி பாத்ரூம் போகணும், எப்படி வந்து இந்த சாப்பாடை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து தீவிரதாரனுக்கு சொல்கிறார்.
ம். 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 ம்.
இதில் நான் சொன்னதில் எதுவுமே கஷ்டம் இல்லை, ஆனால் எதையுமே ஃபாலோ பண்ண முடியறதில்ல.
ம். இது பிராக்டிகலா ட்ரை பண்ணி இது முடியாத காரியங்களா சார்?
காரணம்
நீங்க உங்க லைஃப்ல இதெல்லாம் பிராக்டிகலா ட்ரை பண்ண.
இல்லை, ப்ராக்டிக்கலாக ட்ரை பண்ணும்போது என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய சூழல், நான் வேலைக்கு போகணும், நான் வெயில் படாமல் வேலைக்கு போக முடியாது. நான் வந்து ஒரு ஒரு பெரிய கார் நிறுவனத்தில் வேலை பார்த்தேன், சரிங்களா? அந்த கார் நிறுவனத்தில் நான் ஒர்க் பண்ணும்போது நான் Vallalar சொன்னதுக்காக கேப் போட்டிருந்தேன்.
ம்.
ரொம்ப வருஷம் கேப் போட்டிருந்தேன். என்னை பார்த்து எல்லாரும் கிண்டல் அடிப்பாங்க, எப்பயுமே கேப் போட்டிருப்பேன்.
ம்.
ஆனால் அதுக்கு வந்து கம்பெனி வந்து ஆப்போசிட் பண்ணுச்சு, அதை கழட்டுங்க, போடக்கூடாது, நீங்கள் மட்டும் என்ன கேப் போட்டிருக்கீங்க ஒர்க் பண்ணுறது அப்படின்னு. இப்போ இது மாதிரி நடைமுறை சிக்கல்கள் நிறைய இருக்குது.
ம்.
நிறைய வீடுகளில் பெண்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட்றதில்ல, ஆண்களுக்காக சமைச்சு கொடுக்குறாங்க. நிறைய வீடுகளில் ஆண்கள் நான்வெஜ் சாப்பிட்றதில்ல, பிள்ளைங்க டார்ச்சர் பண்ணி கடையில் அவர் தான் போய் வாங்கிட்டு வர்றாரு, அது அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது.
ம். ம்.
அப்போ குடும்பம் மொத்தத்துக்கும் சப்போர்ட் பண்ணால் Vallalar உடைய கொள்கை.
ம்.
அதனால தான் வந்து சாமியாருக்கு குடும்பத்தை எடுத்துக்கிறது இல்லை.
ம்.
நம்ம ஒரு ஐடியா போகும்போது அது ஒரு ஐடியாவுக்கு இழுத்துட்டு போகுன்றதுனால தான்.
ம். ம்.
அப்போ இது வந்து நித்திய கர்ம விதிகள். அதுக்கப்புறமா ஒழுக்கம்னு வருது.
ம்.
அது வந்து ஜீவகாருண்ய ஒழுக்கம். ஜீவகாருண்ய ஒழுக்கம்ங்கிறது வந்து பிற உயிர்களுக்கு உதவுறது. அதுக்கப்புறமா இந்திரிய ஒழுக்கம்னு வருது. இந்திரிய ஒழுக்கம் அப்படிங்கிறது, இந்திரியம்ங்கிறது கண்ணு, காது, மூக்கு, இதுதான்.
ம். ம்.
அப்போ இதுக்குள்ள தப்பா உள்ள போகாமல் இருக்கிறது. நம்மளுடைய பாவங்கள் வந்து 4 வகை பாவங்கள், 3 வகையாக பண்றோம். வாக்கு, செயல்கள், எண்ணங்கள்.
ம்.
இந்த 3லையும் 4 நாளாக 12 பாவம் பண்றோம், 12 புண்ணியமும் பண்றோம். இப்போ நான் கண்ணில் பார்க்குறேன், அந்த பார்வை வந்து தவறாக இருக்குது அப்படின்னா அது பாவம், சரியா இருக்குன்னா புண்ணியம். நான் கேட்குறேன். அப்போ Vallalar என்ன சொல்றாரு, இசைகளை கேட்காதீங்கன்னு சொல்றாரு.
அது ஏன் சார்? நல்லது தானே சார்?
இசைங்கிறது மாயை தானே, அது உங்களை அடிக்ட் பண்றதானே.
ஓ!
இசையை கேட்காது, என்னுடைய பாடல்களை எதையுமே இசையில பாடாதீங்கன்னு சொல்றாரு. ஆனால் இப்போ இருக்கவங்க எல்லாரும் Vallalar பாட்டை இசையில தான் பாடுறாங்க.
ம்.
இசையில பாடாதீங்க, அதுக்கு எந்த ஒரு இசையுமே கொடுக்காதீங்க, அப்படியே பாடுங்க, பாருங்க, கேளுங்க, பாராயணம் பண்ணுங்க.
ம்.
இப்போ இசை கேட்காதீங்க. நான் நறுமணம் சுகந்தம் விரும்பாது இருத்தல்னு சொல்றாங்க.
அது அடிக்ஷன்னால.
அதுவும் அடிக்ஷன் தான். அது ஒரு எல்லாத்துக்குமே நம்ம போய் மாட்டிக்கிறோம் இல்லைங்களா?
ம், ம்.
நம்மளுடைய மனம் வந்து அப்படியே பரவி என்ன பண்ணுதுன்னா வெளியே வந்துடுது.
ம், ம்.
உள்ள இருக்க மனம் இந்த இந்த இந்திரியங்களால் வெளியே வந்து நின்றுது. எல்லாத்துக்குமே ஆசைப்படுது. இப்போ அந்த ஆசைகள்லாம் குறைக்க குறைக்க என்ன ஆகும் அப்படின்னா இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அதனால தான் துறவின்னு சொல்கிறாங்க. நித்திய துறவுன்னு சொல்றார் Vallalar. இப்போ துறவிங்கிறது வேற, நித்திய துறவு என்ன சொல்றாருன்னா 4 வகை இன்பங்களையும் 4 காலத்திலும் சதா அனுபவித்துக் கொண்டு பற்றற்று இருப்பது. அது மாதிரி எனக்கு எந்த ஒரு நாட்டம் கிடைச்சா அனுபவிப்பேன், இல்லாட்டினா வேற வேலையை பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி.
ம், ம்.
இப்போ அன்னதானம் ரோட்டில் போகிறப்ப அன்னதானம் போடுற மாதிரி கிடைச்சா சாப்பிடுவேன், இல்லாட்டினா சாப்பாடுக்காக இந்த மாதிரி வந்து அறம் பொருள் இன்பம் வீடு இந்த நான்கையும் 4 காலமும் சதா அனுபவித்துக் கொண்டு பற்றற்று அனுபவிப்பதுன்னு சொல்றாரு.
அப்போ இப்போ குடும்பத்துல இருக்கிறவங்க, ஸோ அவங்களுடைய இது எப்படி சார்? இப்போ Vallalar ஃபாலோ பண்றாங்க. இப்போ பற்றற்று அப்படின்னு சொன்னீங்க. ஒரு குடும்பத்துக்குள்ள அது எவ்வளவு தூரம்? ஒரு குழந்தைங்க, ஃபேமிலி.
இல்லை, பற்றற்றுனா அனுபவித்தானே சொல்றாரு. அனுபவிக்கிறது பற்றற்று இருப்பது, ரொம்ப போட்டு அட்டாச் ஆகாமல் இருக்குது லைஃப்ல. இது வந்து எனக்குமே பயமா இருக்கு இல்லைங்களா? இப்போ நம்ம என்னதான் இருந்தாலும் ஒரு காசு சம்பாதிக்கிறோம், சம்பாரிச்சு சில நேரத்தில் அன்னதானம் பண்ணலான்னு தோணும், சரிங்களா? அதுக்கப்புறம் பையன் அடுத்த வருஷம் படிக்க வரானே அவனுக்கு சேர்த்து வைக்கணும்னு தோணும். இப்போ நம்ம முரண்பட்டு நிற்கிறோம்.
ம், ம்.
இதெல்லாம் நம்ம கடந்து வர வேண்டியது இருக்குது. இப்போ நம்ம பேசிட்டு போயிடலாம், சாதாரணமாக ஒரு கலர் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அந்த கோயிலுக்கு போய் இந்த கோயிலுக்கு போட்டு பேசிட்டு போயிடலாம். ஆனால் நடைமுறை சிக்கல் இது முடியாது மக்கள்னால. ஏன் திருப்பி திருப்பி மக்கள் வந்து ஈஸியான கோயில்களுக்கு போகிறாங்கன்னா, இதை சித்தர்கள் சொன்னது தெரியாமல் இல்லை, சித்தர்கள் சொன்னது துறவோ அந்த மாதிரி சன்னியாசமோ தெரியாமல் இல்லை, இது நம்மளால செய்ய முடியாது.
ம்.
நிறைய பேர் வந்து கொஞ்சம் ஆன்மீகமாக போகிறவங்களுடைய அம்மாக்கள் ஃபோன் பண்ணி, சார் என் பையன் ஆன்மீகமாக போகிறான் சார், சாமியாராக போயிடுவான் போல சார், பார்த்து சொல்லுங்க சார், பயப்படுறாங்க. சரிங்களா? ஒரு காலத்தில் ஒரு குடும்பத்துக்கு ஒரு சன்னியாசி போய்கிட்டு இருந்தவங்க இப்போ பையன் சன்னியாசி ஆயிடுவான்னு பயப்படுறாங்க. அப்போ இந்த இடத்துக்கு போகிறப்ப அப்போ இந்திரிய ஒழுக்கம்னு ஒன்று வருது. இந்திரிய ஒழுக்கத்தில் எதையும் செய்யாதீங்க. அதுக்கப்புறம் கரண ஒழுக்கம்.
ம்.
கரணம்னா மனம், சித்தம், புத்தி, அகங்காரம், இந்த நாலும் தான் அந்த கரணம். இந்த கரணத்துக்கும் ஒழுக்கம் கொடுக்கறது.
ம்.
யாரையும் வந்து தப்பாக நினைக்காம இருக்கிறது, யார்ட்டையும் தப்பாக பேசாமல் இருக்கிறது, எதை பற்றி சிந்திக்காமல் இருக்கிறது. இந்த கரணங்களை கொண்டு போய் ஏதாச்சும் கோயில்களில் போய் உட்கார வச்சு சொற்பொழிவு கேட்கறது, நல்லவனை பார்த்து பேசுறது.
இதெல்லாம் தானே சார் இன்னைக்கு காலத்துல இருக்கக்கூடிய சிக்கலா இருக்கு.
ஆனால் நீங்கள் நல்லதை பற்றி பேசினா இப்போ இல்லைங்க, சிக்கல் தான். இந்த சிக்கல்லாம் அந்த காலத்துல தான் இருந்திருக்குங்கிறேன். அதனால தான் அதுக்கு பேர்
இன்னைக்கு நமக்கு யார் நல்லவன் கெட்டவன் கண்டுபிடிக்கிறதே கஷ்டமால சார் இருக்கு.
இல்லைங்க. அவர் என்ன சொல்றாருன்னா அந்த மாதிரி எடை போட தேவையில்லைங்கிறாரு. ஒரு இறைவனை பற்றி பேசுறாங்கன்னா உட்காந்து கேளுங்க, அது தப்போ ரைட்டோ, அது ஒரு நாலேஜ் தானே. அந்த நாலேஜை கேளுங்க, அது உங்களுக்குள்ள அறிவை வளர்க்கும். பெரியோர்கள் இருந்தருளில் உள்ள இடத்துக்கு போயிட்டு வர்றது, பெரிய பெரிய ஆளுங்க இருக்கிற இடத்துக்கு நம்மளாவே போறது.
ம்.
அதுக்கப்புறமா என்ன சொல்றாருன்னா, நம்ம தெரியாம செய்வோம் இல்லைங்களா ஒழுக்க குறைபாடுகள், நம்ம எமோஷனல் பேர் வழி தானே.
ம்.
ஏதாச்சும் ஒரு வாய்ப்பு கிடைச்சுன்னா கோக்குமாக பயன்படுத்தி விட்டுருவோம் சத்தம் இல்லாம. அப்போ அது வந்து குற்ற உணர்வு ஏற்படுத்துதா? அப்போ அந்த இன்பத்தை அனுபவிச்சிங்க இல்லைங்களா? அந்த இன்பத்தை என்னென்ன ஆர்கன் அனுபவிச்சோம், நம்ம உடம்பு தானே அனுபவிச்சுது. நம்ம உடம்பு என்ன பண்றது, வருத்துறது. என்ன வருத்துறது? இங்கேருந்து ஒரு கோயிலுக்கு நடந்தே போகிறது, நடந்து போய் அங்கே ஒரு நாள் சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்பட்டு அந்த பாவத்தை இனிமேல் அந்த பாவம் செய்யக்கூடாது, இனிமேல் தப்பு செய்ய மாட்டேன்னு சொல்லி எனக்குள்ள நான் ஒரு ஒரு சங்கல்பம் எடுத்துக்கிறது.
ம். ம், ம்.
இது மாதிரி விஷயங்களுக்கு கோயிலுக்கு போங்க.
ம்.
அப்போ என்ன சொல்றாருன்னா, உங்களுக்குள்ள நீங்கள் தான் கோயில், சரிங்களா? நீங்கள் தான் கோயில், உங்களுக்குள்ள தான் இறைவன் இருக்காரு, நீங்களும் இறைவனும் தான் அங்கே டீலர்.
ம்,
நீங்கள் உங்களுக்கு தான் டீலிங் நடக்குது, நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க உங்களுக்கும் உங்க இறைவனுக்கும் உள்ளது. இதில் வந்து இறைவனுக்கு நீங்கள் பாத்திரமா இருங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், நான் தப்பு பண்ணாலும் இறைவன் பார்த்துட்டு தான், எனக்குள்ள ஒரு இறைவன் இருக்காரு, எனக்குள்ள ஒரு மீட்டர் ஓடிக்கிட்டே இருக்கு இல்லைங்களா, அந்த பார்க்குறாரு. நான் கேவலமாக ஒரு வேலை செய்கிறப்ப அந்த ஆளுக்கு தெரியும், ரொம்ப ஹாப்பியாக வேலை செய்கிறப்பையும் தெரியும், நான் ரொம்ப கஷ்டப்படுறப்பையும் அவர்கிட்ட என்ன செய்வேன், அவர்கிட்ட பேசுவேன், துக்கப்படுறப்பையும் பேசுவேன். இந்த மாதிரி எல்லாமே எனக்குள்ள இருக்கக்கூடிய டீலிங்னால இந்த டீலிங்கை ப்ராப்பராக பண்ணிக்க. ஏன்னா இந்த டீலிங் வந்து இந்த டீலிங் தான் வந்து உனக்கு லைஃப் லாங் வரப்போகுது. அப்படிங்கிறப்ப இந்த ஒழுக்கங்கள், விதிகள், இது எல்லாத்தையும் கடந்து வரும்போது இதெல்லாம் வந்து இதுக்கும் சன்மார்க்கத்துக்கும் தொடர்பே கிடையாது.
ம்.
நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இது எல்லாமே இதில் ஒரு மனிதனாக வாழ்வதற்கான ஒரு இந்த விஷயங்கள்ல வந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு அன்பு வெளிப்பட ஆரம்பிக்கும்.
ம்.
இயற்கையாகவே இது வந்து ஒரு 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 ஃபுல்ஃபில்னஸ் கிடைக்கும்.
ம்.
அதுக்கப்புறமா தான் அந்த அன்பை வெளிப்படுத்துறதுக்கான இந்த களம் கிடைக்கும். அப்புறமா ஜீவகாருண்யம் பண்ணுறது, சாகா கல்வின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறது, அதுக்கப்புறமா இந்த மனம் எங்கே இருக்குது, சித்தம் எங்கே இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறது, இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் இதெல்லாம் வந்து யாருன்னா ஒரு குருவின் மூலமாக அறிகன்னு சொல்கிறார்.
ம்.
இப்போ குரு இல்லா வித்தை பால் இல்லைங்களா, தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது.
ம். ம்.
இது வந்து என்னுடைய அனுபவம் தான். ஏன்னா நான் வந்து தனியாகவும் மோதி பார்த்துட்டேன், ஆளுங்களை வச்சு மோதி பார்த்துட்டேன்.
ம்.
ஒருத்தர் சொல்லாத வரைக்கும் அது என்னன்னே தெரியாது, சரிங்களா?
ம்.
இப்போ நான் அடிக்கடி சொல்கிறது என்னன்னா, ஒரு ஒரு இடத்துல எழுதியிருக்கிறார், பிரம்மம்னு எழுதியிருக்கிறார். பிரம்மம் அப்படின்னா நம்ம என்ன நினைப்போம்னா அது ஒரு ஏதோ ஒன்று நினைப்போம். பிரம்மம் அப்படின்னா அது என்னன்னே நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா? அப்போ Vallalar என்ன சொன்னாருன்னு எனக்கு யார் சொல்லிக் கொடுப்பா?
ஒரு குரு வேணும்.
ஒருத்தர் வேணும். அப்படி இல்லாமல் ஒருத்தருடைய வார்த்தையை நம்மளால புரிஞ்சுக்கவே முடியாது. அப்போ ஒரு குரு வேணும்.
ம்.
அந்த குரு வந்து சரியா தப்பா என்கிட்ட ஒருத்தங்க கேட்டாங்க, அவங்க சரியான குருவான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? அது எதுக்கு நீ கண்டுபிடிக்கிற? நீ அவர் சொன்னதை கேளு, அந்த அவரை தொட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த ஆள் நீ போயிடுவ, நீ ட்ராவல் பண்ணிக்கிட்டே இரு.
ம். ம். ம்.
இதில் இன்னொரு நம்பிக்கை என்னன்னா, நம்ம வந்து இங்கே படைக்கப்பட்டது ஏதோ ஒரு பர்பஸுக்காக, அந்த படைப்பு நம்மளை இழுத்துட்டு போயிட்டே இருக்கும், அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அப்போ இங்கே ரொம்ப முக்கியம் ஒழுக்கம். அப்போ ஒழுக்கம் தவறினால் என்ன ஆகும்? இப்போ நான் ஒழுக்கமாக பேசுகிறேன், எனக்குள்ள ஒழுக்க தவறுகள் நிறைய இருக்குது. ஏன்னா நம்ம லைஃப்குள்ளே இருக்கிறோம், இங்கே சமூகத்தில் இருக்கும்போது என்னையே அறியாமல் எங்கேயாச்சும் மாட்டிக்கிறேன். இந்த ஒழுக்க குறைபாடுகள் என்ன செய்யறதுன்னா, அந்த ஒழுக்கத்தை மறுபடியும் மறுபடியும் கான்சியஸாக இருக்கிறது. நிறைய பேருக்கு நான்வெஜ் சாப்பிட்டு சாப்பிடாம விட்டவங்களுக்கு ஏதாச்சும் வாசம் வந்துச்சுன்னா மைண்ட் அங்கே போகும் இல்லைங்களா? அப்போ அது என்ன செய்யறது, ஓகே நம்மளுக்கு அது மைண்டு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை கடந்து போக கடந்து போக கடந்து போக ஒரு நாள் என்ன ஆயிரும்னா உங்களுடைய இயற்கை குணமாக அது மாறிடும்.
ம்.
அப்போ தப்பு செய்யாமே இருக்க முடியாது யாருனாலையும். ஏன்னா தப்பு செஞ்சு சரி பண்ணுறதுக்காக தானே அந்த பிறவிங்கிறாங்க. அப்போ இந்த பிறவியை கடப்பதற்கு தவறுகள் செய்தே தீருவோம். அந்த தவறுகளை சரி செய்வது தான் நம்முடைய வேலை. அதுக்கு நம்ம வந்து ஆன்மீகத்தை எடுத்துக்கலாம். இப்போ Vallalar சொன்னது என்னன்னா, ஒழுக்கமாக இருங்கன்ற வார்த்தையை தவிர வேறு எதுவுமே சொல்லலை.
ம்.
அந்த ஒழுக்கத்தையுமே வந்து எல்லா ஒழுக்கத்தையுமே அவர் சொல்லலை, சரிங்களா? நம்மளுடைய லைஃபுக்குள்ளே என்னென்ன சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணுவோம், அந்த மிஸ்டேக் மட்டும் சரி பண்ணிக்கங்கிற. பெரிய மிஸ்டேக் பண்ணும்பொழுது அதை வந்து நீங்கள் என்ன செய்யணும், தினம் செய்யும் பாராயணத்தாலும் அன்ன விரயங்களாலும்.
அன்ன விரயம்னா என்ன?
அன்ன விரயம்னா இப்போ ஒருத்தர் வராரு, சாப்பாட்டுக்கு எல்லாம் சாக கிடக்குறான், அவனுக்கு போகிறது அன்னதானம்.
ம்.
ஒரு 100 பேர் இருக்காங்க, வரிசையாக நிப்பாட்டி தொன்னையில் சாப்பாடு கொடுக்குறேன், அவன் அந்த கடையில் பொங்கல் தின்ட்டு வந்திருப்பான் இல்லைங்களா? அவனுக்கு போகிறது அன்ன விரயம். ஆனால் என்ன போட்டாலும் அவன் சாப்பிட தானே போகிறான்.
ம்.
அவனுடைய உயிரை பாதுகாக்கல, நான் அவனுடைய பசியை வந்து அடக்கிறேன், இல்லைன்னா அவனுக்கு சோறு போடுறேன்.
ம்.
இது வந்து அன்ன விரயம்.
ம். ம்.
அன்ன விரயத்தினாலும் தினம் செய்யும் பாராயணத்தாலும் முற்றோத்தல் இது மாதிரி விஷயங்கள்னாலையும் உங்களுடைய பாவங்கள் கரைகிறது.
ம்.
டெய்லி செய்ய பாவங்கள் கரையுதுன்னா பாவம்ன்ற ஒன்றும் இல்லை, நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஃபீல். அப்போ நம்ம தப்பு பண்ணிட்டோன்றதுலேருந்து நம்ம என்ன செஞ்சிடறோம், சரி இனிமேல் செய்ய மாட்டோம், நம்மளுக்கு ஒரு மன்னிப்பு ஒரு விடிவு காலம் இருக்குது அப்படின்னு நம்மளாம் என்ன பண்ணுறோம்னா ரெடி பண்ணிட்டு அந்த பாவத்திலேருந்து வெளியே வந்துடுறோம்.
ம். ம். ம்.
அதை ஒருவன் தனது குற்றத்தை ஒப்புக்கொண்ட பிறகு அவன் நிரபராதியாக மாறிடுறான்னு சொல்கிறாங்க.
ம்.
பாவம் செய்யத்தான் செய்வ, தப்பு இல்லை, அப்போ வா அப்படின்னு சொல்லி போயிட்டு கோயிலுக்கு போ, சரி பண்ணிக்க, மனசை திருப்தி பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட்டப்பை கொடுத்துட்டு அதுலேருந்து வெளியே வாங்கன்னு சொல்கிறாரு. இதில் என்ன எதனால வந்து இதுக்குள்ளே வர மறுக்கிறாங்க அப்படின்னா, அந்த non vegetarian அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட்.
ம். ம்.
அதுக்கப்புறமா இதுக்குள்ளே போனால் ஏதோ வாழ்க்கை தொலைஞ்சு போயிருன்னு பயப்படுறாங்க. நம்ம என்ன செய்யணும், ஏதாச்சும் விழா காலங்களுக்கு கோயிலுக்கு போகணும், போயிட்டு சிம்பிளாக முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ண என்ஜாய்மெண்ட்டுக்குள்ள வந்துடணும்னு நினைக்கிறாங்க மக்கள்.
ம்.
இதுவே ஒரு பெரிய என்ஜாய்மெண்ட். இப்போ கொஞ்சம் காலங்களாகவே இந்த ஆன்மீகம் என்பது கார்ப்பரேட் ஆகிருக்கு மைண்ட் லெவலில்.
ம். ம்.
அப்போ ஒருத்தன் வந்து பெரிய கோடீஸ்வரன் பெரிய லட்சாதிபதினு காட்டிக்கணும்னா அவன் வந்து ஏதாச்சும் ஒரு ஆசிரமத்தோட இணைச்சிக்கணுன்ற மைண்ட் செட்டுக்கு வந்திருக்காங்க. இது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தான். இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு கார்ப்பரேட்டோட போய் ஜாயின் பண்ணிக்குவாங்க, சரிங்களா? ஒரு மோதிரம் போட்டுக்குவாங்க, நான் இந்த டீம்னு சொல்லிக்குவாங்க. அவங்க தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு கூட செஞ்சுட்டு போட்டுமே, ஆனால் அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா இறைவனை பற்றி தெரிய ஆரம்பிச்சிடுறாங்க.
ம். ம்.
நம்மளை பொறுத்தளவுக்கு அது ஒரு பெரிய முன்னேற்றம் தான். Vallalar என்ன சொல்றாருன்னா, அது இன்னும் பேசலாம் நிறைய. Vallalar என்ன சொல்றாருன்னா, அமெரிக்காவிலேருந்து ருஷ்யாவிலேருந்து என்னை பற்றி பேசுறதுக்கு வருவாங்க, அப்போ உங்களுக்கு புரியுங்கிறார்.
ம். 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 ம்.
வடக்குல இருந்து ஒருத்தன் வருவான், அவனுக்கு தான் உங்களுக்கு சொல்லி தருவானுங்கிறார்.
ம்.
அப்போ இதெல்லாம் நடக்கும் ஒரு நாள். ஆனால் இது இன்னைக்கு நடக்காது, ரொம்ப நாள் ஆகும் நடக்கிறதுக்கு, ரொம்ப நாள் ஆகும். ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் இங்கே நான் பார்க்கக்கூடிய சன்மார்க்கிகள், இந்த சன்மார்க்க சங்கங்கள், அப்புறமா அந்த நான் நிறைய பேரை பார்க்குறேன், இந்த சன்மார்க்க விஷயமா நிறைய பார்க்குறேன், நிறைய இடங்களுக்கு போகிறேன். இவங்களுடைய புரிதல்கள் இன்னுமே வந்து மதத்தை கடக்கலை, சைவத்தை கடக்கணுங்கிறாங்க.
ம். ம்.
5 திருமுறைகளில் சைவ சிந்தா, அவர் என்ன சொல்றாருன்னா, சைவத்தில் நான் எவ்வளவு பிடித்தமாக இருந்தேன் என்று எனது 5 திருமுறைகள் சொல்லும். ஒரு சபையில் கொண்டு வந்து இதுவரை வந்த வேதங்களையும் பாடல்களையும் இதுவரை வந்த மறைகளையும் கொண்டு வந்து வைத்தால் அது அனைத்தையும் விட எனது 5ஆம் திருமுறை இன்னும் உயர்த்தி பிடிக்கும் சைவத்தை.
ம். ம்.
ஆனால் என்னுடைய நிலைமை இப்போது பார்த்தீர்களா, நான் அதெல்லாம் விட்டு விட்டேன். ஏனெனில் அதில் உண்மை இல்லை. அப்போ சைவத்தில் உண்மை இல்லை, வைணவத்தில் உண்மை இல்லை, எதுலையுமே உண்மை இல்லைன்னு சொல்றது உண்மை இல்லாமல் இல்லை, அதை கடந்து வர்றதுக்கான பாதை அதுவே தவிர அதை கடந்து வெளியே வந்து கடைசி வரைக்கும் அதிலே தொங்கிக்கிட்டு இருக்காதீங்கிறப்ப எல்லாத்தையும் விட்டு விட்டதால் பெற்றுக்கொண்டேன்.
ம். ம். ம்.
எனது நிலை இப்போது எவ்வளவு நிலையில் உயர்ந்திருக்கிறது என்று உங்களுக்கு தெரிகிறது அல்லவா? எனவே நீங்களும் உயர வேண்டும் என்றால் இதையெல்லாம் விட்டு விடுங்கள்.
ம்.
அப்போ மதத்தை கடந்து வரணும், சிந்தனை கடந்து வரணும். எந்த ஆச்சாரங்களுக்குள்ள மொத்தம் 16 வகை ஆச்சாரங்கள், குலாச்சாரம், கலாச்சாரம், பண்பாட்டாச்சாரம், ஜாதி ஆச்சாரம், மக்கள் ஆச்சாரம், இந்த மாதிரி எல்லா ஆச்சாரம், மத ஆச்சாரம், எல்லா 16 வகை ஆச்சாரங்களையும் விட்டுருங்க.
ம். ம்.
விட்டுட்டு அப்படியே ஒரு மனிதனா வெளியே வாங்க, உங்களுக்கு உலகம் வந்து அழகா புரியுங்கிறாரு. இது வரதுக்கு உங்களுக்கு என்ன வேணும்னா அந்த ஒழுக்கங்கள் வேணும்.
ம். ம்.
அதனால அந்த சாப்பாட்டுலேருந்து ஆரம்பிக்கிறாரு.
ம்.
அவர் புக்கு இவ்வளோ பெருசு இருக்குது ஒரு புக்கு, அதுக்கப்புறம் இதே மாதிரி 3 புக்கு சேர்ந்து இவ்வளோ பெருசு இருக்குது.
படிக்க படிக்க திருவருட்பால வந்து 5 திருமுறைகள் கீர்த்தனைகளாக இருக்கும், பாடல்களாக இருக்கும்.
திருவருட்பா.
6ஆம் திருமுறையும் பாடல்களாக தான் இருக்கும். இது எல்லாமே வந்து அவருடைய அனுபவம். அவர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காரு இல்லையா இறைவனா, அந்த அனுபவங்கள். 6ஆம் திருமுறையில் உரைநடை வசன பகுதின்னு ஒன்று இருக்கும். அதில் வந்து பேரு உபதேசம், இந்த நித்திய கர்மவதி, ஜீவகாருண்ய ஒழுக்கம், தொண்டமண்டல சதகம், மனுமுறை கண்ட வாசகம், அதுக்கப்புறம் கீர்த்தனை பாடல்கள், திருமுகங்கள்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு கலெக்ஷன்.
ம்.
அவர் இதே வேலையை சுற்றிருக்காருன்றது தெரியும், ஓகேங்களா? ஏன்னா ஒரு மனிதனால இவ்வளோ விஷயம், ஏன்னா அவர் வந்து தெய்வமணி மாலைன்னு சொல்லி கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா மொத்தம் 31 பாடல் வரும்.
ம்.
அந்த 31 பாடல்களை நம்மளுக்கு இப்போ புரியாது. இப்போ இந்த வயசுல எனக்கு புரியல, ஆனால் அவர் அது 9 வயசுல எழுதிக்கிறார். நீங்கள் வந்து Vallalar ஐ பற்றி புதுசாக புரிஞ்சுக்கணும்னா புக்கு நிறைய கிடைக்குது.
ம்.
கூகுளில் உரைநடை வசன பகுதின்னு போட்டிங்கனாலே ஈஸியாக வந்துடும், ஓகேங்களா?
ம். ம்.
அப்படி இல்லாட்டினா திருவண்ணாமலையில் சன்மார்க்க சங்கம்னு ஒன்று இருக்குது.
ம்.
அது நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலும் வரும். அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா புக்கெல்லாம் அனுப்புவாங்க.
ம்.
நிறைய சாதுக்கள் இருக்காங்க, வழிமுறைகள் ஏராளம். இப்போ வந்து இதில் என்னன்னா யாரும் ஒழுங்கும் இல்லாமல் வழி நடத்த முடியாது. இந்த கோயிலுக்கு போய் பூஜை பண்ணணும்னு சொல்ல முடியாது. இதில் வந்து ஃப்ராடு வேலைகள் செய்ய முடியாது.
ம். ம்.
எதாக இருந்தாலும் Vallalar ஐ போய் பாரு, Vallalar எழுதின புத்தகத்தை படின்னு தான் சொல்லுவாங்க. Vallalar எழுதின புத்தகத்துக்கு யாரும் உரை எழுதுறது இல்லை. இப்போ எல்லாத்துக்கும் உரை இருக்கும்.
ம். ம்.
Vallalar புத்தகத்துக்கு யாரும் உரை எழுதல. 2-3 பேர் எழுதுனாங்க, ஊரானடிகள் அவங்களாம் எழுதுனாங்க. அவங்களாம் அதெல்லாம் யாரும் படிக்கக்கூடாதுன்னு அவங்களாவே முடிவு எடுத்துட்டாங்க மக்களாவே.
ம். ம்.
யார் அவருடைய பாட்டை அவரே நீங்களே படிங்கிறார். நான் எழுதுனது நீங்களே படிங்க, உங்களுக்கே புரியும் இல்லையா அப்படின்ற பாரதியார் பாட்டு மாதிரி தான் இருக்கும் அவர் பாட்டு.
ம். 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 ம்.
எனவே நம்ம டைரெக்டாக Vallalar ஏ இப்போ என்ன பிரச்சனைனா, திருமூலர் எழுதுன இது மாதிரி உரைநடை வசனம் பகுதி நம்மளுக்கு இல்லை.
ம்.
என்ன சமைக்கணும், என்ன சாப்பிடணும், எப்படி பேசணும், இது மட்டும் இல்லைங்க. ஒரு இவ்வளோ ஒரு புக்கு நிறையா நம்மளுடைய சிந்தனைகள் எப்படி இருக்குது, என்னென்ன இது விஷயங்கள் இருக்குன்னு நம்மளோட லைஃப்பில் நடக்கிறதா எழுதியிருக்கார் Vallalar. இது மாதிரி எந்த சித்தர் எழுதின புக்கும் நம்மளுக்கு இல்லை.
கிடைக்கும்.
யாருமே எழுதவும் இல்லை, கிடைக்கவும் இல்லை. இந்த சித்தர்கள் இருந்தாங்களா இல்லையான்னு தெரியாது. அதனால வந்து நம்மளுக்கு மிக நெருக்கமாக வாழ்ந்த சித்தர், மிக நெருக்கமான வாழ்ந்த ஞானியார்ன்றதுனால அவருடைய வார்த்தையை அப்படியே நம்மளுக்கு கூட பக்கத்தில் உட்காந்து பேசுகிற மாதிரி இருக்கும்.
ம்.
அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, யார் சொல்கிறதையும் கேட்கறத நிறுத்திட்டு சிம்பிளாக அவருடைய புக்கு வடலூர் போங்க. வடலூர் போனா நிறைய புக் ஸ்டால் போடுறாங்க இப்போ. இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி திருவண்ணாமலை சன்மார்க்க சங்கம்னு டைப் பண்ணி கூகுள் பண்ணுங்கள், லிஸ்ட் கிடைக்கும். அவங்களுக்கு நீங்கள் போட்டீங்கன்னா கொரியர் அனுப்பிச்சி விட்ருவாங்க.
ம்.
சிம்பிளாக அதான் வந்துங்க, நீங்கள் Vallalar ஐ பற்றி ஃபாலோ பண்ண தேவையில்லை.
ம்.
ஆனால் இந்த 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 தமிழ்நாட்டில் வாழக்கூடிய மதங்களினுடைய ஒரு கூட்டு கலவையாக அவர் இருந்திருக்கிறார். சமூக புரட்சிகளை நிறைய ஏற்படுத்தியிருக்கார். அவருடைய சிந்தனைகளை ஒரு தடவை படிச்சிட்டிங்கன்னா வேறு யாரையுமே நீங்கள் ஃபாலோ பண்ண மாட்டீங்க அப்படின்ற அடிப்படையில் நான் வந்து ஃபாலோயராக நான் சொல்லலை, அவர் ஒரு பெரிய ஒரு ஜீனியஸ் அப்படின்றதுனால எல்லாரும் படிங்க.
ம்.
அப்போ நம்ம பாதுகாப்பான வாழ்க்கை, இதில் டிஸ்டர்ப் இல்லாமல் வாழ்க்கை வாழ்கிறதுக்காக நிறைய ஒழுக்கங்கள், உணவு முறைகள், விதிகள் நிறைய கொடுத்துருக்கிறாரு. இருந்தாலும் இந்த மரணமில்லா பெருவாழ்வு அப்படிங்கிறது இந்த முறைகளோட மட்டுமே நிற்காம உருவகம் அப்படின்னு சொல்கிறது ஒன்று இருக்குது. அந்த உருவகத்தை இவங்க வந்து தத்துவங்களை உருவகப்படுத்திருக்கிறாங்க. அந்த சிவதத்துவம் நம்மளுக்குள்ளே இயங்கிட்டு இருக்குது. அப்போ சிவதத்துவம் அப்படிங்கிறது 5 தத்துவம், சரிங்களா? அடுத்து விஷ்ணு தத்துவங்கிறது 7 தத்துவம், பிரம்ம தத்துவங்கிறது 24 தத்துவம். இது 3 சேர்ந்து 36.